சென்னை எழிலக வளாகத்தில் தமிழ்நாடு மாநில அவசர கால செயல்பாட்டு மையம் 2500 சதுர அடி குறைந்த பரப்பளவில் செயல்பட்டு வருகிறது. இந்த மையம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் உத்தரவின்படி ரூபாய் 5.12 கோடி செலவில் 10,000 சதுரடி பரப்பளவில் 200 அலுவலர்கள் பணியாற்றும் வகையில் தரம் உயர்த்தப்பட்டுள்ளது. பல்வகை பேரிடர்களை கண்காணிக்கவும் மாவட்ட நிர்வாகத்தை வழிநடத்தவும் காணொலி வசதியுடன் கூடிய கட்டுப்பாட்டறை. பேரிடர் காலங்களில் மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் மற்றும் உயர் அலுவலர்கள் பேரிடர் ஆயத்த நிலை, மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகள் குறித்து கலந்தாய்வு செய்ய 70 இருக்கைகள் கொண்ட கூட்ட அரங்கு. பொதுமக்கள் புகார்களை பதிவு செய்ய கட்டணமில்லா தொலைபேசியுடன் 24 மணி நேரமும் இயங்கக்கூடிய அவசர கால அழைப்பு மையம். காலநிலை தரவுகளின் அடிப்படையில் பல்வகை பேரிடர்களுக்கான முன்னெச்சரிக்கைகளை கணித்து வழங்கும் பேரிடர் தொழில்நுட்ப பிரிவு. மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளை துரிதப்படுத்த நீர்வள ஆதாரத்துறை, நெடுஞ்சாலைத்துறை, மின்துறை, பேரிடர் மீட்பு படைகள் உள்ளிட்ட 48 துறைகளை சார்ந்த அலுவலர்கள் ஒருங்கிணைந்து செயல்படும் வகையில் பல்துறை மையம். தடையற்ற மின்சாரம், தொலைத்தொடர்பு மற்றும் இணைய சேவை. கட்டுப்பாட்டு மையத்தில் பணிபுரியும் பணியாளர்களுக்கு உணவு அருந்தும் அறை மற்றும் ஒப்பனை அறை.
Police department, EB, corporation, fire service யார் இருந்தாலும் இருப்பாங்க. அந்த பேக்கப் வாங்கி கால் சென்டரில் வாங்கி எங்கள் எஸ்யூசி ஆளுங்க இருப்பாங்க. வாங்கி என்ன கம்ப்ளைண்ட்டோ அந்த நம்பர் கொடுத்துருக்கோம். அது வந்து இங்கே கொடுத்தாங்கன்னா இம்மீடியட் அந்த ஹையர் அஃபிஷியல்ஸ் தான் இருப்பாங்க. அது அந்த ஃபோனில் தொடர்பு கொண்டாங்கன்னா இங்கே கனெக்ட் பண்ணிடுவாங்க. எந்த டிபார்ட்மெண்ட்டும் உங்களுக்கு வந்து அந்த டிசாஸ்டர் நேரத்தில் எல்லா டிபார்ட்மெண்ட்லேருந்தும் ஃபில்லப் ஆயிடுவாங்க. டியூட்டி போட்டுருவோம். நாங்கள் வந்து ரொட்டேஷனில் டியூட்டி போட்டுருவோம். அது யாரும் மானிட்டர் பண்ணுறது யார், என்ன ஏதுன்னு போட்டுருவோம். எல்லாருமே இங்கே தான் இருப்போம். மேலே ஆஃபீஸில் இருக்க மாட்டோம், எல்லாமே இங்கே தான் இருப்போம். யாருக்கு பொதுமக்களுக்கு என்ன தேவையோ அதை உடனே உடனே இம்மீடியட் இது பண்ணுவாங்க. எந்த நேரம் யார் வந்து கேட்டாலும் ரெடியாக இருப்போம்.